Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
நீங்க பைத்தியம் பிடிச்சி ரோட்ல அலைய போறீங்கன்னு சொன்னேன்.
எஸ், ஆனா பைத்தியம் பிடிச்சாலே போறது நான் இல்ல, சாவித்ரி. சாவித்ரி, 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 என்னம்மா பாக்குற? நான் இப்போ பழைய ரிஷி இல்லை. என் பாவத்தை கெட்ட குணத்தை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு புனிதமா சுத்தமா வந்து நிற்கிறேன். ஆ, பட்டுப்புடவை இருக்கு, உன் கலருக்கு ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். மல்லிகைப்பூ இருக்கு, தலையில வச்சுக்கோ. இது ஸ்வீட்ஸ். அப்புறம் இந்த குங்குமம் நெத்தில வச்சுக்கோ. ஓ சாரி, நானே இட்டு விடணும்ல, அதான் மரியாதை. இது வரைக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைய ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்து, பாஸ்ட் is past. இனிமே நம்ம வாழ போற வாழ்க்கை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். புருஷ லட்சணம் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ என்னை திருத்துறதுக்கு எவ்வளோ போராடின. என் மனசுல பெரிய குழப்பமே உண்டாயிடுச்சு. மனசு தெளியணுங்கிறதுக்காக ஒரு சுவாமிஜி கிட்ட பர்சனல் அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரை போய் பார்த்தேன். என் வாழ்க்கையில நடந்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னேன். 10 நிமிஷம் அவர் பேசின வார்த்தைகள் என் மனசுல இருந்த அழுக்க போக்கிடுச்சு. இப்போ நான் பரிசுத்தமா இருக்கேன். உன் கூட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். சாரி சாவித்ரி, நான் உனக்கு செஞ்ச கொடுமையெல்லாம் மறந்துட்டு என்னை மன்னிச்சிடு.
முதல்ல கடவுளுக்கு தாங்க நன்றி சொல்லணும். நீங்க என்னைக்காவது ஒரு நாள் மனசு மாறி என்னை ஏத்துப்பீங்கிற நம்பிக்கையோட தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். என் நம்பிக்கை வீண் போகலீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சாவித்ரி, நாளைக்கு காலைல 5 மணிக்கு நம்ம வெளில கிளம்புறோம். 10-15 நாளுக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ எல்லாம் எடுத்து வச்சுக்கோ. தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோம். வர வழியில் திருப்பதி, காளஹஸ்தி எல்லாம் போயிட்டு வந்து நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்க போகிறோம். சுவாமிஜி சொன்ன பரிகாரம் இது.
இப்பவே ரெடி பண்ணி வச்சிடுறேங்க. அப்புறம் அக்காக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், ஏன்னா காலையில் டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
வேண்டாம் சாவித்ரி, சுவாமிஜி சொன்ன பரிகாரம் யாருக்கும் தெரிய வேண்டாமே. போயிட்டு வந்து பிரசாதத்தை கொடுத்து சொல்லிக்கலாம்.
ஏங்க, அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
வேண்டாம் சாவித்ரி, பழசெல்லாம் எதுவும் கிளற வேண்டாம்.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
ப்ளீஸ், ஒரு வார்த்தை கூட நம்ம சந்தோஷத்துக்கு கெடுக்கக்கூடாது. எனக்கு உன் கையால் டிஃபன் கொடு, ரொம்ப பசிக்குது.
வாங்க.
வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
யார் நீங்க? உங்களுக்கு யார் வேணும்?
நான் ரிஷி சார் ஃப்ரெண்டு மோகன்.
என்ன விஷயம்?
ரிஷி சாரும் உங்க தங்க சாவித்திரியும் வெளியூர் புறப்பட்டு போயிட்டாங்க. கீயை உங்ககிட்ட கொடுத்துட சொன்னாங்க. இந்தாங்க.
வெளியூரா? என்னப்பா திடீர்னு?
தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான கோயில்களுக்கெல்லாம் பூஜை பண்ண போயிருக்காங்க.
கோயிலுக்கு போறது நல்ல விஷயம்தான். என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்கலாமே.
அவங்களுக்கு அபார்ஷன் ஆனதுல இருந்து மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. திடீர் திடீர்னு முன்னுக்கு முரணா ஏதாவது பேசுறாங்க. நேற்று வீட்டு ஆள்ல என்கிட்ட 5 நிமிஷம் நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு எதுக்கோ உள்ள போனவங்க திரும்ப வந்து நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது விஷயமா பரிகாரம் பண்றதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க. திரும்பி வர 10 நாள் ஆகுமா. கடைசியா திருப்பதி காளஹஸ்தி வராங்களாம். காளஹஸ்தியில ராகு கேதுக்கு ஏதோ பூஜை பண்ணுமா. அதை முடிச்சுட்டு நேரா உங்க வீட்டுக்கு தான் வரதா சொன்னாங்க. காளஹஸ்தி வந்ததும் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்க. நீங்க தான் ஏதோ ஆரத்தி எடுத்து பரிகாரம் பண்ணுமா.
என்ன மாமி இதெல்லாம்? என்னென்னமோ சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல. சாவித்திரிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஒன்னும் ஆகாது சீதா. சாவித்திரிக்கு முதல் குழந்தைய போயிடுத்தோன்னோ அந்த அதிர்ச்சியில கொஞ்ச நாளைக்கு புத்தி பேதலிச்ச மாதிரி தான் இருப்போம். நீ ஒன்னும் கவலைப்படாதே.
என்னங்க, அப்ப நான் வர்றேங்க.
எனக்கு பயமா இருக்கு மாமி. சாவித்திரிக்கு ஒண்ணும் ஆகாதுல்ல?
சீதா, ஒரு பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் மிகப்பெரிய பாக்கியம். கை கெட்டினது கையை விட்டு போயிடுத்துன்னா யாருக்குமே வருத்தமா தான் இருக்கும். சாவித்திரியும் சின்ன பொண்ணு தானே, இதை தாங்கிக்க கூடிய பக்குவம் அவளுக்கு இன்னும் வளரல. போக போக எல்லாம் சரியா போயிடும். இதையே நினைச்சுண்டு நீ உன் உடம்ப கெடுத்துக்காத, சொல்லிட்டேன்.
ஐயோ, என்னது இது? அப்பா பகவானே, காத்தால நல்லா தானே இருந்து இப்ப இப்படி வயிற்று வலிக்கிறது.
மாமி, என்னாச்சு மாமி?
வாடி சீதா வா. என்னமோ தெரியல, காத்தால லேசா வயிற்று வலி ஆரம்பிச்சது, இப்ப தாங்க முடியாத வலியா இருக்கு.
என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு ஒத்துக்காதது ஏதாவது சாப்பிட்டீங்களா?
ஒன்னும் சாப்பிடலடி, மோர் சாதம் தான் சாப்பிட்டேன். எப்படி வலிக்கிறது? காத்தால இருந்து கோயிலுக்கு கூட போகல. பெருமாளுக்கு கட்டி வச்ச துளசி மாலை அப்படியே இருக்கு. சீதா, நோக்கு தெரியுமோ, வயிற்று வலி மட்டும் இல்லடி, வாந்தியும் வர்றது.
ஐயோ, ஆஸ்பத்திரி பக்கத்துலதான் இருக்கு மாமி. ஒரு தடவை போய் நாம பாத்துடலாமா?
வேண்டாம் வேண்டாம், நான் ஆஸ்பத்திரிக்கு வரல, நான் ஆஸ்பத்திரிக்கு வரவே மாட்டேன். நான் ஆத்துலயே இருந்துடுறேன். எனக்கு வயிற்று வலிச்சாலும் பரவாயில்ல, நேக்கு ஆஸ்பத்திரி பிடிக்காது. ஒண்ணு செய்டி, நீ வேணா செத்த கசாயம் போட்டு கொடு.
ஐயோ, என்ன இது? நீங்க துடிக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஒரு தடவை டாக்டர் போய் பாத்துட்டு வந்துடலாம் மாமி.
அப்பா பகவானே, ஏ வேண்டாம் வேண்டாம்.
நான் போய் ஆட்டோ போட்டு வரேன், நீங்க இருங்க. இருங்க மாமி, நான் வந்துடுறேன்.
ஐயோ பகவானே, என்ன இது சோதனை? வயசான காலத்துல ஆத்துல இருக்கிறத விட்டுட்டு இப்படி ஆஸ்பத்திரிக்கு போகும்படியா வச்சுட்டீங்களேடா அப்பா.
எங்கதான் நீங்க திருப்பி வச்சுக்கோங்க.
ஐயோ ஈஸ்வரா, என்ன இது?
மாமி வாங்க மாமி, ஆட்டோ வந்துருச்சு.
வேண்டாம் வேண்டாம், என்ன தொடாத, நானே முதல்ல எழுந்து வரேன், நீ போ.
பாத்து மெதுவா.
சீதா, என்னடிம்மா இது?
இதுல என்ன மாமி இருக்கு? கை கால் விட்டா போச்சு. நீங்க இங்கே இருங்க, வந்துடுறேன். வாங்க, பாத்து உட்காருங்க. எங்க பக்கத்துல பாப்புலர் ஹாஸ்பிட்டல் தெரியுமாப்பா?
ம், தெரியுமே.
கொஞ்சம் சீக்கிரமா போங்க.
ரோடு குண்டு குழியுமா இருக்கு, சத்த பார்த்து போப்பா.
ஈஸ்வரா, என்ன இது சோதனை? பெருமாளே,
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மாமி,
அப்பா முடியலையே.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மாமி.
அம்மா பெருமாளே.
சிஸ்டர், அவங்க வலியில ரொம்ப துடிக்கிறாங்க. நாங்க போய் பார்த்துட்டு வரலாமா?
சரி, நீங்க போங்க.
Thanks. வாங்க மாமி. பார்த்து பார்த்து.
உட்காருங்க. என்ன ப்ராப்ளம்?
வயிற்று வலி தாங்க முடியலன்னு சொல்றாங்க. அடிக்கடி வாமிட் பண்றாங்க.
பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, கவலைப்படாதீங்க. சிஸ்டர், இவங்களை கொண்டு போய் படுக்க வைங்க.
எஸ் டாக்டர், வாமா.
செக்கப் பண்ணணும்.
சரிங்க டாக்டர்.
நீங்க கொஞ்சம் உட்காருங்க.
பகவானே,
நான் வேணா படுக்க வைக்கட்டுமா?
என்ன தொடாத, நீ அண்ணன்ட போ, நானே படுத்துக்கிறேன்.
படுத்துக்கங்க. இங்கதானே வலிக்குது? நீங்க பயப்படாதீங்க, ஒன்னும் பயப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடுமா. சிஸ்டர், இவங்களை கூட்டிட்டு வாங்க.
Yes doctor.
மெதுவா எந்திரிச்சு வாங்க. உட்காருங்கம்மா. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாதான் என்னன்னு தெரியும். நீங்க போய் எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்துருங்க. நான் எக்ஸ்ரே ரூமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரிங்க டாக்டர்.
ம்,
வாங்க மாமி.
போங்கம்மா.
அப்பா,
இதான் மாமி எக்ஸ்ரே ரூம். நீங்க போங்க, நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என் டவுட் சரிதான். இவங்களுக்கு அப்பண்டிசைடிஸ்ட். நாளை காலையில ஆபரேஷன் பண்ணியாகணும்.
அப்பண்டிசா?
குடல் இறக்கம்னு சொல்லுவாங்க. நாளை காலையில ஆபரேஷன் பண்ணலேன்னா இவங்க உயிருக்கே ஆபத்தாயிடும். சிஸ்டர், இவங்களை உடனே பெட்ல அட்மிட் பண்ணுங்க.
சரி டாக்டர்.
போங்கம்மா.
வாங்கம்மா,
பயப்படாதீங்க மாமி, சாதாரண ஆபரேஷன் தான். 2 நாளா சரியா போயிடும்னு டாக்டர் சொன்னாங்கல்ல.
பயம் இல்லை, வலிதான் பொறுக்க முடியல.
ஏ மாமி, ஜானியும் குட்டி மாமாவும் தங்கியிருக்கிற ஃபோன் நம்பர் ராமையர் மாமாவுக்கு தெரியும்ல? நான் வேணா அவர்கிட்ட போய் அந்த ஃபோன் நம்பரை வாங்கி இந்த விஷயத்த அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா?
வேண்டாண்டி அம்மா, எனக்கு ஆபரேஷன்னு தெரிஞ்சா ஜானு துடிச்சு போயிடுவா. உடனே என்ன பார்க்கணும்னு சொல்லுவா. சிம்லாவிலிருந்து அவ உடனே இங்க புறப்பட்டு வர முடியுமா? அது மட்டும் இல்ல, அவ கோயில் காரியமா போயிருக்கா, பாதியில விட்டுட்டு வரப்படாது. பகவானுடைய காரியம் நல்லபடியா நடக்கட்டும். நேக்கு துணையாவும் பக்க பலமாவும் நீ இருக்கியோன்னு நேக்கு அது போதும்.
கொஞ்சம் படுத்துக்கங்க.
பிள்ளையாரப்பா, மாமி உன்னை தினம் கும்பிடுறாங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம ஆபரேஷன் நல்லபடியா முடியணும்.
ஏங்க, டாக்டர் உங்களை உடனே வந்து பார்க்க சொன்னாங்க.
சரி சிஸ்டர். டாக்டர் வர சொன்னீங்களாமே?
ஆமாம்மா, உட்காருங்க. பேஷண்ட் ரொம்ப அனிமிக்கா இருக்காங்கம்மா. அவங்களுக்கு ஏபி குரூப் பிளட் தேவைப்படுது. நம்ம ஹாஸ்பிட்டல்ல இப்ப தற்சமயம் அந்த பிளட் ஸ்டாக் இல்ல. நாளைக்கு காலையில 10 மணிக்கு பேஷண்ட்டுக்கு கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணியே ஆகணும்.
எங்க பக்கத்துல பிளட் பேங்க் இருக்கா டாக்டர்? நான் போய் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
இங்க பக்கத்துல எதுவும் பிளட் பேங்க் இல்லையேம்மா. ஆனா நம்ம ஹாஸ்பிட்டலுக்குன்னு பிளட் டோனர்ஸ் இருக்காங்க. அதுல ஏபி குரூப் பிளட் டோனர்ஸும் இருப்பாங்க. அவங்கள நீங்க தான் காண்டாக்ட் பண்ணி பேசி பார்க்கணுமா.
நான் பேசுறேன் டாக்டர்.
சிஸ்டர்.
Yes doctor.
இவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிற பிளட் டோனர்ஸ் லிஸ்ட் எல்லாம் கொடுங்க.
ம், வாங்கம்மா.
Thank you doctor.
சரிம்மா.
வணக்கம், என் பேர் சீதா.
வணக்கம். யார் நீங்கள்? ம்.
ஏபி பிளட் குரூப் விஷயமா டாக்டர் மிஸ்ஸஸ் ஷெரின் உங்ககிட்ட பேசியிருப்பாங்க.
ஐயோ, நான் இப்போ பிளட் டொனேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ அர்ஜென்ட்டாக டெல்லி புறப்பட்டுட்டு இருக்கேனே.
சார் ப்ளீஸ் எப்படியாவது உதவி பண்ணுங்க.
இல்லைம்மா, இப்போ எனக்கு ஃப்ளைட்டு வேறு நேரமாச்சு. I am very sorry, உங்களுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியாமல் போச்சு. வேணா நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன், இதே தெருவில் டோர் நம்பர் 16ல் சிவசங்கர் ஐயர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வேணால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன்.
சரிங்க
வாங்க.
சார்.
யாரும்மா நீங்க?
மிஸ்டர் சிவசங்கர்.
நான் தாம்மா.
வணக்கங்க.
ஆ வணக்கம்.
ஏபி பிளட் குரூப் விஷயமா டாக்டர் மிஸ்ஸஸ் செரியன் அனுப்பிச்சிருக்காங்க.
அடாடாடா, என்னம்மா சோதனை இது. நான் இப்போ பிளட்டெல்லாம் கொடுக்கறது இல்லைம்மா. ஏன்னா வயசாயிடுச்சு, மஞ்சக்காமலை வேற, அதுவும் இல்லாமல் டிபியும் இருக்குதுமா. தயவு செஞ்சு வேற எங்கேயாவது பார்த்துக்கங்கம்மா.
சரிங்க, வரேன்.
சரிங்கம்மா.